முதன்மை சீடனாய், கிளை சபையினுடைய தலைநிலை கிளை சபையினுடைய ஆசானாய், அருள்வழி காட்டும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாய் வலம் வருகின்ற தம்பதியர்கள் மழலையர்கள் யாவருக்கும் அகத்தியன் அனுக்கிரக நிலையோடு வந்து அமர்ந்து கணங்கள் ஒன்றாக சூழ்ந்து சிவமகா வாலை சித்தனுடைய சரீரமதில் கலந்து அவன் தாங்கிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் ஆற்றுகின்ற அற்புதமான இத்தகைய அருளுரை ஆசிகளுக்குள்ளிருந்து அனுக்கிரக நிலை கொண்ட ஆசிகளை தம்பதியர் மழலையருக்கு வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அருள் நிகழ்வாய் நடுநிசி வேளைதனில் பகல் நிசி வேளைதனிலே ஏற்றமுடன் அகத்தியன் உண்ணுகின்ற உணவுண்ணுகின்ற காட்சிதனை கண்டு அனுக்கிரக நிலையோடு யாவரும் வலம் வருகின்ற பொழுது தம்பதியர் மழலையர்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளும் சூட்சம கர்ம நிலைகள் வேறறுக்கின்ற நிலை கொண்ட ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.